நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்காரு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் நெல் கொள்முதலுக்கான ஆதார விலை குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சாதாரண ரக நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு, சன்ன ரக நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துக்கு கொள்முதல் செய்யப்படும் என்றும் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த உயர்வு அமலில் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுவார்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெல் கொள்முதலுக்கான ஆதார விலை குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட்டிருக்கு. இது வந்து சாதாரண ரக நெல் இந்த மாதிரியான ரேட்ல இருக்கு. அதுவே சன்ன ரக நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துக்கு கொள்முதல் செய்யப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து செப்டம்பர் ஒன்றுல இருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை இந்த உயர்வு அமலில் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.